டைரக்டர் செல்வமணி சார் அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டார். அதாவது செம்பருத்தி படத்தில் பதினேழு ஹீரோயின்களை ஆடிஷன் செஞ்சு யாருமே ஒத்து வரல. அதுக்கப்புறம் தான் ரோஜா வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சி விடுச்சு. அதனால் வந்து கருப்பாக நான் வந்து அவங்கள செலக்ட் பண்ணேன். பட் ஆனால் தயாரிப்பாளர் வந்து கொஞ்சம் தயங்கினாங்க. காரணம் ரோஜா வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கிறதால. அதுக்கப்புறம் நடிகை ரம்யா கிருஷ்ணனிடம் பேசி ரோஜாவுக்கு மேக்கப் போட வச்சு ஷூட் பண்ண பிறகு தான் நம்பிக்கையே வந்துச்சு அவருக்கு. ரோஜா வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்டாக வருவாங்க அப்படின்னு எனக்கு அப்போவே தெரியும். செம்பருத்தி படத்தில் ரோஜா மீனவ பொண்ணாக நடிக்கணும். இதை பார்த்து இயக்குனர் வந்து பாரதி ராஜா இயக்குனர் பாரதி ராஜா வந்து என்கிட்ட வந்து கேட்டார், என்னையா மீன்காரி ஹீரோயினா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மாதிரி கிண்டலாக கேட்டார். அதுக்கு நான் வந்து சொன்னேன், ஆமாம் சார், மீனவ பொண்ணு மீன்காரி மாதிரி தானே இருப்பாங்க அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் அவருமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.